ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம். அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு தொடர் வளர் செயல்முறை என்னென்னு பாருங்கள். தொடர் வளர் செயல்முறை என்பது ஒரு செயலை திரும்ப திரும்ப பலமுறை செய்வது, அது புதிய விளைவை தருவது ஆகும்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டாக கொடுத்துக்கிறாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ஒன்று மூணு அஞ்சு ஏழுன்னு கொடுத்துக்கிறாங்க என்ற தொடரின் அமைப்பு இந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. அப்போது இதில் டிஃப்ரெண்ட் பாருங்கள், ரெண்டு ரெண்டாக வரும் டிஃப்ரெண்ட்டு. ஒன்றில் ரெண்டு கூட்டினீங்கன்னா மூணு வரும், மூணோட ரெண்டு கூட்டினீங்கன்னா அஞ்சு. அப்போது ஒரே எண்ணை திரும்ப திரும்ப நம்ம பல முறை செய்வது தான் விளைவு தருவது ஆகும்னு சொல்கிறோம். அப்போ பாருங்கள், ஒன்று கூட ஒன்றும் ரெண்டு கூட்டினீங்கன்னா என்ன வரும்? மூணு. மூணோட ரெண்டு கூட்டினீங்கன்னா அஞ்சு, அஞ்சோட ரெண்டு கூட்டினீங்கன்னா ஏழு. இந்த மாதிரி முடிவில்லாமல் இது போயினே இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், பிபனோசி தொடர்னா என்னன்னு பாருங்கள். ஒன்று ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு எட்டு பதிமூணு இருபத்தொன்று முப்பத்தி நாலு இந்த மாதிரி போயினே இருக்கும் முடிவில்லாமல் என்ற தொடரில் உள்ள ஒவ்வொரு எண்ணும் அதற்கு முந்தைய இரு எண்களை கூட்டுவதால் பெறப்படுகிறது. சிறப்பு எண் தொடரை பிபனோசி தொடர் என்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்ப பாருங்க, இதுக்கு இது ஒரு எண் இருக்குது, இதுக்கு முந்தைய ரெண்டு எண் என்ன இருக்குது, அது கூட்டா கூட்டினீங்கன்னா இது வருதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது ரெண்டு கூட்டினீங்கன்னா இது ஆன்சர் வரும், இது ரெண்டு கூட்டினீங்கன்னா இங்கே வரும். அதுக்கப்புறம் மூணு அஞ்சு கூட்டினீங்கன்னா எட்டு, எட்டோட அஞ்சு கூட்டினீங்கன்னா பதிமூணு, பதிமூணோட எட்டு கூட்டினீங்கன்னா இருபத்தொன்று. இது ஒரு எண் இருக்குன்னா அதோட முந்தைய ரெண்டு எண்ணை நீங்கள் கூட்டினீங்கன்னா அது மூணாவது எண்ணு ஆன்சராக வரும். அதுக்கு தான் ஃபி பிபனோசி தொடருன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்த பாயிண்ட்டு, பிபனோசி தொடரில் உள்ள ஒவ்வொரு எண்ணும் பிபனோசி எண்கள் ஆகும். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பிபனோசி எண்கள்னு சொல்கிறாங்கன்னு. அதுக்கப்புறம் பாருங்கள், பிபனோசி எண் தொடர் ஒன்று ஒன்று ரெண்டு என தொடங்குவதற்கு பதிலாக பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ரெண்டு எனவும் தொடங்கலாம். அப்ப பாருங்க, இது ஒன்று ஒன்று ரெண்டு இந்த மாதிரி எழுதுறதை விட பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ரெண்டு கூட இந்த மாதிரி எழுதுனா கூட கரெக்டு தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இயற்கையில் பிபனோசி தொடரானது சூரியகாந்தி பூவின் விதை அமைப்பு, தேன்கூட்டின் அறைகள் போன்றவற்றில் காண முடியும். அப்போது உங்களுக்கு பிபனோசியின் எடுத்துக்காட்டு கேட்டாங்கன்னா இது எழுதலாம், சூரியகாந்தி பூவின் விதை அமைப்பு இல்லைன்னா தேன் கூடுன்னு எழுதிங்கன்னா அதுக்கு ஆன்சரு. இது கோடிட்ட இடத்துல உங்களுக்கு இதுக்கு இந்த மாதிரி கேட்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், லூக்காஸ் எண் தொடர். அப்போது லூக்காஸ் எண் தொடர்னா என்னன்னு பாருங்கள். பிபனோசி எண் தொடர் போலவே லூகாஸ் எண்களும் ஒரே தொடரை உருவாக்குகின்றன.
அதில் பிபனோசி எப்படி வருதோ அதே மாதிரி தான் இதுவும். இது முந்தைய ரெண்டு எண்ணு கூட்டினீங்கன்னா மூணாவது எண்ணு ஆன்சராக வரும். அப்போ பாருங்கள், ஒன்று மூணு கூட்டினீங்கன்னா எவ்வளோ? நாலு. நாலு மூணு கூட்டினீங்கன்னா எவ்வளோ? ஏழு. ஏழு நாலு கூட்டினீங்கன்னா பதினொன்று. பதினொன்று ஏழு கூட்டினீங்கன்னா பதினெட்டு. பதினெட்டும் பதினொன்று கூட்டினீங்கன்னா இருபத்தொன்று. இந்த மாதிரி முடிவில்லாமல் போயினே இருக்கும். மூணாவது என்ன ஆன்சர் வருதோ அதுக்கு முந்தைய ரெண்டு எண்ணு நம்ம கூட்டினீங்கன்னா அதுதான் அடுத்ததாக ஆன்சராக வரும்னு சொல்கிறாங்க. என்பது லூகாஸ் எண் தொடர் ஆகும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், புக்கில் உங்களுக்கு இவற்றை முயல்கன் பேஜ் நம்பர் எண்பத்தி ரெண்டில் ரெண்டு கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், பிபனோசி எண் தொடரின் பத்தாவது உறுப்பு காண்க. அப்போ பத்தாவது உறுப்பு என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இதுக்கு தொடர் பார்த்தீங்கன்னா பிபனோசி எண் தொடர். எண் தொடர் இது எப்படி ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று, மறுபடியும் ஒன்று. அப்போது இது ரெண்டும் நீங்கள் கூட்டினீங்கன்னா என்ன வரும்? ரெண்டு. அப்போது இது ரெண்டு கூட்டினீங்கன்னா என்ன வரும்? மூணு. இந்த மாதிரி பத்து எண்களை நம்ம எழுதணும். இங்கே நாலு ஆயிடுச்சிங்களா, நம்ம பத்து எண்களை எழுதணும். அப்போது மூ மூணோட ரெண்டு கூட்டினீங்கன்னா எவ்வளோ? அஞ்சு. அஞ்சோட மூணு கூட்டினீங்கன்னா எட்டு. எட்டோட அஞ்சு கூட்டினீங்கன்னா பதிமூணு. பதிமூணோட எட்டு கூட்டினீங்கன்னா இருபத்தொன்று. இருபத்தொன்னோட பதிமூணு கூட்டினீங்கன்னா முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலு இருபத்தி ஒன்று கூட்டினீங்கன்னா ஐம்பத்தஞ்சு. அப்போ பாருங்க, இது பத்தாவது உறுப்பாக வந்திருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அப்போது இது பத்தாவது உறுப்பு தானே கேட்டுக்கிறாங்க. அப்போ நம்ம இதோட நிறுத்திக்கலாம். இது வந்து இந்த மாதிரி முடிவில்லாமல் போயினே இருக்கும் இந்த எண்ணு. அப்போது இது பாருங்கள், இதில் பத்தாவது உறுப்பு ஐம்பத்தி ஐந்து ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், பிபனோசி எண் தொடரின் பதினோராவது மற்றும் பதிமூணாவது உறுப்புக்கள் முறையே எண்பத்தொன்பது மற்றும் இரநூத்தி முப்பத்தி மூணு எனில் பன்னிரெண்டாவது உறுப்பை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்ப பாருங்க, பதினோராவது உறுப்பும் பதிமூணாவது உறுப்பும் ரெண்டுமே குத்துட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் பன்னிரெண்டாவது வரும். அது நம்ம பன்னிரெண்டாவது கண்டுபிடிங்கன்னு சொல்கிறாங்க. ஈஸியான மெத்தட். இது பதினொன்று, இது பதிமூணு. இதுக்கு முந்தைய ரெண்டு நம்பரை நீங்கள் கூட்டினீங்கன்னா தானே பதிமூணாவது உறுப்பு கிடைக்கும். அப்போது இதுக்கு முந்தைய பன்னிரெண்டு இருக்குது. அப்போது நம்மளுக்கு பன்னிரெண்டு தெரியாது. அதனால பதிமூணில் நீங்கள் பதினொன்று கழிச்சு இதோ பதிமூணாவது உறுப்புலேருந்து பதினொன்றாவது உறுப்பு நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா வர ஆன்சர் தான் பன்னிரெண்டாவது உறுப்பாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் பதினொன்றாவது பன்னிரெண்டாவது கூட்டினீங்கன்னா பதிமூணாவது உறுப்பாக கரெக்டாக வரும். அதனால இப்போது நீங்கள் இதுக்கு ஆன்சர் எப்படி எழுதலாம்னா, நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு எப்படி வரும்னு ஆன்சரை அப்போ நம்ம இப்போ எழுதலாம். பாருங்கள், பிபனோசி எண் தொடரின் ஒரு உறுப்பு ஒரு உறுப்பு அதற்கு முந்தைய இரு உறுப்புகளை கூட்டுவதால் கூட்டுவதால் கிடைக்கும். அப்போது இதில் கொஷினில் இருக்கிறது எழுதுங்க. பதினோராவது உறுப்பு என்ன கொடுத்துக்குறாங்க? எண்பத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் பதிமூணாவது உறுப்பு இப்போ எவ்வளோ கொடுத்துருக்காங்க? இரநூத்தி முப்பத்தி மூணு. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினோராவது உறுப்பு கூட்டல் பன்னிரெண்டாவது உறுப்பு கூட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு பதிமூணாவது உறுப்பு கரெக்டாக கிடைக்கும். அப்போ பதினொன்றாவது தெரியும் நம்மளுக்கு எவ்வளோ? எண்பத்தொன்பது கூட்டல் பன்னிரெண்டாவது தெரியாதுங்களா, அதனால அது அப்படியே வச்சுக்கோங்க. உறுப்பு is equal to பதிமூணாவது எவ்வளோ? இரநூத்தி முப்பத்தி மூணு. அப்போது இது இங்கே இருக்கட்டும், இது எண்பத்தொன்பது கூட்டல் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போது பன்னிரெண்டாவது உறுப்பு is equal to இரநூத்தி முப்பத்தி மூணு கழித்தல் எண்பத்தி ஒன்பது. அப்போது இது கழிச்சிங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலுன்னு வரும். அப்போது பன்னிரெண்டாவது உறுப்பு பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்னா தேர்ஃபோர் பிபனோசி தொடரின் பனிரெண்டாவது உறுப்பு நூற்றி நாற்பத்தி நாலு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.